அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் 2057வது காலை மன்னா செய்தி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாய் ஒரு புதிய நாளை தந்திருக்கிறார். அவருக்கே மகிமை உண்டாகட்டும். காலைதோறும் நம்மை எழுப்பி அவருடைய சமூகத்தில் அமர வைக்கிறார். நல்ல தேவனுக்கு நாம் இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி பலிகளை செலுத்த வேண்டும். இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், நாளை நடைபெறுகின்ற எல்லா ஆராதனைகளுக்காக ஜெபிக்க வேண்டும். எல்லா பரிசுத்தவான்களை கர்த்தர் பயன்படுத்தும்படியாக எல்லாரும் தங்களுடைய சபைக்கு கலந்து கொண்டு தேவனை உயர்த்துகிறவர்களாய் ஊழியம் செய்கிறவர்களாய் மாறும்படியாக ஜெபிப்போம். குறிப்பாக எல்லா வாலிபர்களும் தங்களுடைய சபைக்கு சென்று தேவனை மகிமைப்படுத்த ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 14, 15, 16 ஆகிய வசனங்கள். நீங்கள் முன்னே உங்கள் அறியாமையினாலே கொண்டிருந்த இச்சைகளின்படி இனி நடவாமல் கீழ்ப்படுகிற பிள்ளைகளாயிருந்து உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலேயும் பரிசுத்தராயிருங்கள். நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராயிருங்கள் என்று எழுதியிருக்கிறதே. எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, முந்தைய நாட்களில நம்முடைய ஜீவியத்தின்படி நம்முடைய ஆசையின்படி வாழ்ந்து கொண்டிருந்தோம். ஆனால் இனி அப்படி இராமல் கீழ்ப்படுகிற பிள்ளைகளாயிருந்து நம்முடைய வாழ்க்கையில இயேசுவுக்கு கீழ்ப்படுகிற பிள்ளைகளா இருக்கணும். இதை பார்த்து கொண்டிருக்கிற எந்த வயதானாலும் சரி, உங்களுடைய ஜீவியத்துல இயேசுவுக்கு கீழ்ப்படிந்து நீங்கள் ஜீவிக்க வேண்டும். சில நேரங்கள்ல இந்த உலகம் நம்மை டார்ச்சர் பண்ணும், இந்த உலகம் நம்மை சுண்டி இழுக்கும். இதுல வா, அப்படி போனா நீ அப்படி ஆகிரலாம். இந்த மாம்சத்தின்படி யோசிக்கிறவர்கள் தவறு செய்வார்கள், தவறுகிறார்கள் அல்லவோ என்று வேதத்திலே வாசிக்கிறோம். இந்த சபையாருக்கு அவர் பரிசுத்தத்துக்காக அழைப்பு கொடுக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகள் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து எல்லா சூழலும் இயேசுவை முன்பதா வைத்து தன்னுடைய நடக்கைகள் எல்லாவற்றிலையும் நாம் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். நம்முடைய பேச்சு, நம்முடைய செயல், நம்முடைய யோசனை, நம்முடைய ஐம்புலகளும் கர்த்தரை மகிமைப்படுத்துகிற ஒரு பரிசுத்த ஜீவியத்துக்குள்ளாக இருக்க வேண்டும். இன்னைக்கு சிலரெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க இஷ்டத்துக்கு போவாங்க. ஞாயிற்றுக்கிழமை ஆனா தேவனை கையை உயர்த்தி நல்லா பாடுவாங்க. அதுவல்ல கிறிஸ்டியன் வாழ்க்கை. நம்ம ஆசையை, அதாவது நம்ம இச்சையை சிலுவையில அடிக்கணும். ஆகவே தான் வேதம் சொல்கிறது, கிறிஸ்துவினுடையவர்கள் தங்கள் ஆசை மாமிசம் இச்சையை சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். உங்களுடைய ஜீவியத்திலும் என்னுடைய ஜீவியத்திலும் கர்த்தருக்கு பிரியமுள்ள ஒரு வாழ்க்கை வாழணும். ஒருவேளை படிக்கிற பிள்ளைங்க, வேலை செய்கிற பிள்ளைங்க, உங்களுடைய அலுவலகத்துல, ஒருவேளை படிக்கிற இடத்துல, ஒருவேளை பெரியவங்க பார்த்து கொண்டு இருப்பீங்கன்னா, நீங்க பழகிற மக்கள் மத்தியில, உங்களுடைய கிராமத்துல, பட்டணத்துல, நீங்க அன்றாடம் பார்க்கிற மக்களிடம் எப்படி ஜீவிக்கிறீங்க? பரிசுத்தமா இருக்கீங்களா? இல்லைன்னா அவங்கள போலவே நீங்க மாறிக்கிட்டு இருக்கீங்களா? முன்னால ஒரு காலத்துல அப்படி இருந்தோம். ஆனா இப்போ நம்ம மனதின் அறையை கட்டி கொண்டு இயேசுவை முன்பதாக வைத்து நாம் செல்கிறபடியால் அந்த வாழ்க்கை நம்மளால் வாழ முடியாது, வாழவும் கூடாது. அது மாத்திரமல்ல, எல்லாவற்றிலும் பரிசுத்தமாய் இருந்த இயேசுவை நோக்கி நாமளும் பரிசுத்தப்பட வேண்டும். ஆகவேதான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, எழுதியிருக்கிறதே. பழைய ஏற்பாட்டு நாட்கள்ல பரிசுத்தமா ஜீவித்தவர்கள் இருக்கிறார்கள். அந்த ஜீவியத்தை பார்த்து நாம் பின்பற்ற வேண்டும். ஏதோ அந்த உலகம் சொல்கிற காரியம் அல்ல. எனவே இன்றைக்கு நாம் அர்ப்பணிக்க தீவிரம் காட்டுவோம். நம்முடைய பிள்ளைகளை பரிசுத்தத்துக்கு நேராக நடத்துவோம். உங்க பிள்ளைங்க கெட்டு போறாங்க அப்படின்னா நீங்க பாரத்தோடு ஜெபம் பண்ணுங்க. அந்த பிள்ளைங்க உங்களுடைய பேச்சை கேட்கணும். ஒரு சபை விசுவாசி தன்னை நடத்துகிற போதகரின் வார்த்தைக்கு கீழ்ப்படியணும். இந்த வேத வசனத்துக்கு கீழ்ப்படியணும். தேவ சத்தத்துக்கு கீழ்ப்படியணும். அப்பொழுதுதான் உங்க மேல இருக்கிற தேவ திட்டம், தேவ நோக்கம் நிறைவேறும். இல்லாவிட்டால் அது ஒரு தடையாக காணப்படும், நம் உள்ளத்தில் ஒரு வேதனையாக காணப்படும். எனவே இன்றைக்கு அர்ப்பணம் செய்வோம். ஆண்டவரே, உமக்கு கீழ்ப்படுகிறவர்களாய் நாங்கள் இருக்கணும். ஆண்டவரே, முன்னால கீழ்ப்படியாம இருந்தோம், ஆனா இனி நாங்கள் கீழ்ப்படுகிறவர்களாய் இருந்து நாங்களும் பரிசுத்தமுள்ள ஜீவியம் பண்ணி காட்டணும் அப்படி சொல்லி நம் மனதில் தீர்மானிக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, நான் தேவன் என்பதற்கு நீங்களே சாட்சிகள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் பரிசுத்தத்தை வெளிக்காட்டுவோம் என்று சொன்னால் நிச்சயமாய் தேவன் நம்மை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பார். எனவே இன்றைக்கு அர்ப்பணம் செய்து ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக வருகிறோம். ஆண்டவரே, எங்களுடைய ஜீவியத்துல நீர் எதற்காக அழைத்தீரோ அதை நாங்கள் மனப்பூர்வமாய் கீழ்ப்படிந்து எங்கள் மனதின் அறையை கட்டி கொண்டு உம்முடைய சிந்தையோடு நாங்கள் வாழ கிருபை பாராட்டுங்க. பிறந்த நாள், திருமண நாள் நினைவு கூறுகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. அவர்களுக்கு முன்பதாக நீர் செல்வீராக, எல்லா கோணலையும் செவ்வையாக்குவீராக. குறிப்பாக நாளை நடைபெறுகின்ற எல்லா ஆலயங்களிலும் ஆராதனைகளை கர்த்தர் ஆசீர்வதிங்க. எல்லா விசுவாச மக்களும் கலந்து கொள்ளட்டும். எல்லா பரிசுத்தவான்களும் ஆண்டவரை வல்லமையை கர்த்தர் பயன்படுத்துங்க. ஒவ்வொரு சபைகளும் ஆயிரம் ஆயிரமாய் பெருகட்டும் என்று ஜெபிக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை சண்டே ஷார்ட் மெசேஜ் வழியாக சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், மனிதர்களை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.
உந்தனின் சேவை செய்வேன் எந்த சூழ்நிலையிலும். என் ஜீவன் பிரியும் வரை உண்மையாய் ஓடிடுவேன். என் ஜீவன்.